உலகத்துல இந்த பொல்லாத காரியெல்லாம் நடக்குது, எப்படி வாழ போறேன்னு நினைக்கிறீங்களா? இயேசு சொல்றார், என் மகனே மகளே, இந்த சத்துருவாகிய சாத்தானுடைய சகல வல்லமைகள் அதை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்ற, உனக்கு நான் தரேன். சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்து சாத்தானுடைய வல்லமை உரிந்து கொண்டு அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்து விட்டார். நீங்க விசுவாசிங்க, பிசாசனுடைய சகல வல்லமைகளை உங்களால மேற்கொள்ள முடியும். அவன் கொண்டு வரக்கூடிய சோதனைகளை மேற்கொள்ள முடியும். அவன் பயத்தை கொண்டு வருவான், பயத்தை நீங்க மேற்கொள்ள முடியும். சோர்வை கொண்டு வருவான், சோர்வை மேற்கொள்ள முடியும். நீங்க வசிக்கிற இடத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ண பொல்லாத மனிதர்களை எழுப்புவான், நீங்க மேற்கொள்ள முடியும். ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. 1000 மந்திரவாதிகள் ஒண்ணு சேர்ந்து மந்திரவாதம் பண்ணாலும் உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்க கர்த்தருக்குள் இருந்தால், கர்த்தருடைய வல்லமையினால நிறைந்திருந்தால், இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்க எப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்தா 1000 மந்திரவாதி ஒண்ணு சேர்ந்தாலும் உங்களுடைய ஒண்ணு செய்ய முடியாது.